இன்னைக்கு தேர்தலோட பணிகள் மும்முரமாக நடந்து இருக்கும் நிலையில் இன்றைக்கி வந்து முக்கியமான நிகழ்வுகள் மைக்ரோ அப்சர்வர்ஸ்ன்னு சொல்லுவோம். 3726 வாக்குச்சாவடிகள் வந்து போலிங் ஸ்டேஷன் 938 லொக்கேஷன்ஸில் இருக்குது. அதில் வந்து நம்ம தேர்தல் பார்வையாளரோட கலந்தாலோசித்து நம்ம வந்து வல்னரபிள்னு சொல்லக்கூடிய 611 வாக்குச்சாவடிகள், அதுக்கப்புறம் நம்மளோட கிரிட்டிக்கல்னு சொல்லக்கூடிய 23 வாக்குச்சாவடிகள், அப்புறம் 10க்கு மேற்பட்ட இருக்கக்கூடிய ஒரு 135 வாக்குச்சாவடிகளை ஓவரால் வல்னரபிலிட்டியில் கொண்டு வந்திருக்காங்க பார்வையாளர். அதற்கு மைக்ரோ அப்சர்வர்ஸ் போடுவாங்க. அந்த மைக்ரோ அப்சர்வருக்கு 3 கட்டமாக பயிற்சி வந்து அந்த பார்வையாளர் கொடுத்துட்ருக்காங்க. அந்த பணியை தான் நீங்கள் பார்வையிட்டிருப்பீங்க. அது இல்லாமல் இப்போ தேர்தல் பணியை பொறுத்த வரைக்கும் நம்ம 27.04 லட்சம் வந்து ஓட்டர் ஸ்லிப்பு 39.25 லட்சம் இலக்குக்கு கொடுத்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணி முடிச்சிருக்கோம். நாளொன்றுக்கு 4 லட்சங்கிறதுல அடுத்த 3 நாளுக்கு அந்த பணி முடியும். கேண்டிடேட் செட்டிங் பணி அனைத்து நம்மளோட தேர்தல் ஓட கண்டஸ்டிங் கேண்டிடேட்ஸ் மற்றும் அவங்க ஏஜென்ட் போன 16 சட்டமன்ற தொகுதிகளும் ஆல்மோஸ்ட் முடிஞ்செடுத்து சோழிங்கநல்லூர் நமக்கு நேரடியாக உட்படாது செங்கல்பட்டு DO கீழேயும் அதில் 600க்கு மேற்பட்ட வாக்குச்சாவடிகளுக்கு இன்று இரவு வரைக்கும் போகும்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் நம்மளோட போலீஸ் பர்சனல் வந்து 1175 பேருக்கு நம்ம வந்து நேற்றைய தினம் வாக்கு போட்டிருக்காங்க. இன்றைய தினம் நாளைய தினம் அந்த பணி நடக்கும். அது இல்லாமல் நம்ம 85 வயசுக்கு மேற்பட்டோருக்கான வாக்களிப்பும் வந்து 13ஆம் தேதி வரைக்கும் நட இருக்கிறதுங்க. டோட்டலி இது வரைக்கும் நம்ம கலெக்ட் பண்ணது டோட்டலி 3397 வந்து 85 வயசுக்கு மேலேயும், மாற்றுத்திறனாளிகள் 294 பேர்கிட்ட நம்ம இது வரைக்கும் கலெக்ட் பண்ணியிருக்கோம்.
85 plus 1 3397.
இந்த பணியும் தொடர்ந்து 13ஆம் தேதி வரைக்கும் நடக்குங்க.
இன்னைக்கு நாளைக்கு.
இந்த மாற்றுத்திறனாளிகள் பேரணி.
அது வந்து மிக முக்கியமான இப்போ தமிழ்நாட்டில் வந்து கருப்பாக சென்னையில் 58 விழுக்காடுல 2 தொகுதியிலையும், வடக்கு மற்றும் தெற்கு மற்றும் மத்திய தொகுதியிலையும் வாக்களிப்பு 2019 இருந்தது காரணத்தினாலும், 64 விழுக்காடு வடக்கில் இருந்த காரணத்தினாலும், இது இந்திய சராசரி 67ஓடையும் குறைவாகவும் மாநில சராசரி 73ஓடு குறைவாக பல்வேறு நிகழ்ச்சிகள் ஸ்வீப் ஆக்டிவிட்டி பண்ணுறோம். ஸ்வீப்னா அதில் குறிப்பாக மாற்றுத்திறனாளிகள் மிக திரளாக 21 வகையான மாற்றுத்திறன் கொண்டவர்கள் இன்றைக்கி சேர்ந்து அவங்க வந்து அந்த வாகனத்துக்கு அந்த கையொப்பம் எழுதி நாங்கள் வாக்களிப்போம் என்ற உறுதிமொழியும், அது மட்டும் இல்லாமல் எல்லார் முன்னாலேயும் அவங்களும் ஒரு தனி உறுதிமொழி எடுத்தாங்க. நான் எல்லாருக்கும் என்னோட வேண்டுகோள் என்னன்னா, 40,000க்கு மேற்பட்ட பணியாளர்கள் நாங்கள் வந்து இரவு பகல் பாராமல் இது பல மாதங்களாக இந்த பணி செய்யும் பொழுது உங்கள் பணி என்ன, உங்களோட ஜனநாயக உரிமைன்னு சொல்கிறத கடமையாக நினைத்து நீங்கள் ஆற்ற வேண்டும். இதுதான் எங்களோட வேண்டுகோள். Thank you.